பன்னிரண்டாயிரத்து ஐநூறு அடி உயரத்துல இருக்கிற பனிமலை பள்ளத்தாக்குல ஜோதிர்லிங்கமா அருள் பாலிக்கிற கேதர்நாதரின் காவல் தெய்வமா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் ப்ருகுண்ட பைரவர் தாங்க.
देवराज सेव्यमान पावनाग्रपङ्कजं ध्यानयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम्।
நம்ம ஊர்ல இருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இமயமலை மேல சுமாரா பன்னிரண்டு ஆயிரம் அடி உயரத்துல இருக்கிறது தாங்க கேதார்நாத் கோவில். ஜோதிர்லிங்கமா அருள் பாலிக்கிற இந்த கோவில்ல ஈசன் சுயம்பு வடிவமா இருக்காரு. பஞ்சபாண்டவர்கள் காலத்துல இருந்து ஐந்து ஆயிரம் வருஷத்துக்கும் மேல மக்களால் கும்பிடப்படுற கோவில் இது. இந்தியா மட்டும் இல்லாம பல நாடுகள்ல இருந்தும் இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு வருஷமும் புனித யாத்திரையா மக்கள் வந்து போறாங்க. கேதார்நாத் போகணும்னா உத்தரகாண்ட் மாநிலத்துல இமயமலை மேல எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வாகன பயணம் பண்ணணும். அப்புறம் சோன் பிரயாக்னு சொல்லப்படுற அடிவார நகரத்திலிருந்து நடந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா கேதார்நாத் வந்து சேரலாம். கடுமையான குளிர்ல மழையிலன்னு இங்க சாறை சாறையா மக்கள் வர்றத பார்க்க முடியும். கஷ்டப்பட்டு நடந்து வர்றவங்க, குதிரையில வர்றவங்க, அப்புறம் ஹெலிகாப்டர்ல வர்றவங்கன்னு எல்லோருமே இந்த கேதார்நாத் கோவில் வர்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர்றாங்க. இப்படி கஷ்டப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அறுநூறு மீட்டர் மலையேறி போனாதான் ப்ருகுண்ட பைரவரை பார்க்க முடியும். இவரை புகுந்த் பைரவர்னு சொல்றாங்க.
काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
நூ மந்தாகினி நதிக்கரையில இமயமலை மடிப்புல கேதார்நாத் கோவில் அம்சமா அமைஞ்சிருக்கு. இது பத்தி எல்லாம் மொத்தம் நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். கேதார்நாத் கோவிலை பார்த்து சாமி கும்பிட்டுக்கிட்டே அப்படியே ரைட் சைடு திரும்பி மலை மேல பார்த்தோம்னா மக்கள் நடந்து போறது தெரியும். அங்க மேல இருக்கிற ஒரு குட்டியான கோவில் தான் ப்ருகுண்ட பைரவர் கோவில். இந்த ப்ருகுண்ட பைரவர் வழிபாடு கேதார்நாத்ல முக்கியமானதா கருதப்படுது. ஒவ்வொரு வருஷமும் குளிர்காலம் தொடங்கும் போது கேதார்நாத் கோவில் பூட்டிருவாங்க இல்லையா? அப்போ கடைசியா இந்த ப்ருகுண்ட பைரவருக்கு பூஜை பண்ணி அவர்கிட்ட கேதார் பள்ளத்தாக்கு முழுசையும் ஒப்படைப்பாங்களாம். கோவில் பூட்டுறதுக்கு முந்தைய நாள் கேதார்நாதரோட பஞ்சமுகி விக்கிரகம் பல்லக்கு எல்லாத்துக்கும் பூஜை எல்லாம் பண்ணி உகிமத் ஓம்காரேஸ்வரர் கோவிலுக்கு எடுத்துட்டு போவாங்க. அப்புறம் குளிர்காலம் முடியற வரைக்கும் இந்த பஞ்சமுகி விக்கிரகமா இருக்கிற கேதார்நாதருக்கு உகிமத்துல வச்சுதான் பூஜை எல்லாம் நடக்கும். ஆனா அந்த நேரத்துல பாருங்க, குளிர்காலம் முழுக்க தேவர்களால கேதார்நாதர் வணங்கப்படுவாராம். இப்படி தேவர்களால கும்பிடப்படுறப்பவும் கோவில் திறக்கப்பட்டு மனிதர்களால கும்பிடப்படுறப்பவும் இந்த கேதார மலைக்கும் பள்ளத்தாக்குக்கும் காவலா நின்னு காவல் காக்கிறது யாருன்னா ப்ருகுண்ட பைரவர் தான். முழு கேதாருக்கும் காவல் தெய்வமா இருக்கிற இந்த கோவில க்ஷேத்திரபாலன்னு சொல்றாங்க. இவரை கேதார் பாபாவோட முதல் ராவல்னு சொல்றாங்க. அதாவது இந்த பைரவருக்கு பூஜை பண்ணிட்டு தான் கேதார்நாதருக்கே பூஜை பண்ணுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமா கருதப்படுற இந்த ப்ருகுண்ட பைரவர் தீய சக்திகள், தீய எண்ணங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறாரு. கேதார்நாத் கோவிலுக்கும் மேல உயரத்துல அந்த எல்லா மலையையும் பார்க்கிற மாதிரி சுயம்புவா இருக்கிறாரு.
இந்த கோவில்ல பைரவர் திறந்த வெளியில இருக்கிறாரு. அவரோட ஆயுதமா சூலம் வச்சிருக்கிறாரு. அப்புறம் சுயம்புவா இருக்கிற இந்த கேதார பைரவரை சுத்திலும் எட்டு பைரவர் சிலைகள் வச்சிருக்கிறாங்க. ரம்மியமான இடம், அமைதியா இருக்கும். பைரவர் தரிசனம் பண்ணிட்டு தியானம் பண்றது ஒரு அற்புதமான அனுபவமா தான் இருக்கும். பைரவர்நாதர் திறந்த வெளியில இருந்தாலும் அவரை பார்க்க வர்ற மக்களுக்கு குட்டியா ஒரு ஷெட் போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே அங்க நின்னு பைரவரை கும்பிடுறது நிச்சயமா கூஸ் பம்ப்ஸா இருக்கும். கும்பிட்டுட்டு திரும்பி பார்த்தோம்னா கேதார்நாத் கோவில பார்க்கலாம். ஏற்கனவே கேதார்நாத மலை ஏறி டயர்ட் ஆகி இருக்கிறவங்க ப்ருகுண்ட பைரவர் பார்க்கறதுக்குன்னு கொஞ்ச தூரம் ஏறுனாலும் கஷ்டப்பட்டு தான் ஏறுறாங்க. ரொம்ப உயரத்துல இருக்கிற இந்த இடத்துக்கு குளிர்காலத்துல வந்தோம்னா நிறைய ஸ்னோ இருக்கும். குளிரும் அதிகம் இருக்கும். அப்புறம் திடீர்னு மழை பெய்யும், இல்லைன்னா ஸ்னோ விழும். சில நாட்கள்ல ரொம்ப சாதாரணமா இருக்கும். அந்த குட்டியான வழிப்பாதையில கேதார்நாத் கோவிலை விட உயரத்தில் இருக்கிற பைரவரை பார்க்க போறதே ஒரே அலாதி அனுபவம் தான். நமக்கு கீழே Kedarnath area, base camp, Nandi tent காம்ப்ளெக்ஸ்ல இருந்து பைரவ் கிளேஷியர் வரைக்கும் ஒட்டுமொத்த பனிமலையையும் பார்த்து ரசிக்கலாம். அதுவும் ஸ்னோ இருந்தா கொண்டாட்டம் தான். இன்னும் குளு குளு சீனரி உங்க கண்ணுக்கு விருந்தா இருக்கும். நம்ம குரூப்லயும் சில பேர் மட்டும்தான் ப்ருகுண்ட பைரவர் பார்த்தோம். நீங்களும் போகும்போது நேரமும் வாய்ப்பும் கிடைச்சா பார்த்துட்டு வாங்க.